Market correction வந்தாலே பேனிக் ஆகுறீங்களா? போர்ட்ஃபோலியோ கீழே போகுது, நம்ம நெக்ஸ்ட் மூவ் என்னன்னு தெரியாமல் இருக்கீங்களா? அந்த நேரத்தில் கேஷ் reserve வச்சிருக்கணுமா இல்லையா? இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க தான் இங்கே நம்மளுடைய சீஃப் ஃபினான்ஷியல் பிளானர் மிஸ்டர் ராமலிங்கம் இங்கே கைட் பண்ண இருக்காரு. மிஸ்டர் ராமலிங்கம், இப்போ நீங்கள் டேக் ஓவர் பண்ணலாம்.
அப்படியும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஒருவேளை மார்க்கெட் கரெக்ஷன் பெருசா வரலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம கிட்ட ஒரு பக்கம் எஸ்ஐபி போயிட்டு இருக்கு, ஃபர்தரா நம்ம ஒரு reserve கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அந்த reserve அப்பப்போ நம்ம மார்க்கெட்ல போட்டிருந்தா பெட்டரா இருந்திருக்குமோ அப்படின்றதுதான் நமக்கு மார்க்கெட் ஒரு ஒன் இயருக்கு புல் ரன்ல இருந்துச்சுன்னா நமக்கு அது கொஸ்டின் ஆகும். அதுக்கு பதிலா நீங்க ஒரு அலோகேஷன் ரேஷியோ வச்சு நீங்க போடுற அமௌண்ட்ல எவ்வளவு ஈக்விட்டியில போடுறோம், செவன்டி பர்சன்ட் ஈக்விட்டியில போறோம், டுவெண்ட்டி பர்சன்ட் பிக்சட் இன்கம்ல போறோம், டென் பர்சன்ட் கோல்டுல போடுறோம் அப்படின்றது வச்சு. இப்போ மார்க்கெட் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இறங்கி இருக்குன்னா இந்த செவன்டி பர்சன்ட் வந்து செவன்டி பர்சன்டா இருக்காது, சிக்ஸ்டி பர்சன்டா மாறி இருக்கும். அப்ப நம்ம பத்து பர்சன்ட் அங்க கூட்ட வேண்டியது இருக்கு. அப்போ பிக்சட் இன்கம்ல இருந்து எடுத்து நம்ம இங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சோ நீங்க ஒரு ரிசர்வா வச்சிருந்தீங்கன்னா எப்ப இன்வெஸ்ட் பண்றது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துடும். உதாரணமா மார்க்கெட் வந்து இப்ப எழுபத்தி ரெண்டாயிரம் போச்சு, அப்ப அந்த எழுபத்தி ரெண்டாயிரத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்ல இன்னும் அறுபத்தி ரெண்டாயிரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்ற கொஸ்டின் வரும். கரெக்டா டைம் பண்ண முடியாது. அதுக்கு பதிலா நீங்க அலோகேஷன் ரேஷியோவை வச்சிருந்துட்டு அந்த ரேஷியோவை ரீபேலன்ஸ் பண்ணிட்டே வந்தீங்கனாலே போதடைய மார்க்கெட் இறங்கும் போது அதிகமா முதலீடு பண்ணிருப்பீங்க, மார்க்கெட் ஏறும்போது ஒரு போர்ஷன் எடுத்து பிக்சட் இன்கம்க்கு மாத்திருப்பீங்க. இன்பில்ட்டாவே பை லோ அண்ட் செல் ஹைன்ற ஸ்ட்ராட்டஜி அங்க உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும்.
டீட்டெயில்டு ஆன்சருக்காக thank you. And உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இல்லை investment டிசிஷன் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக finance அண்ட் investment பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா we recommend you to attend our live webinar. So இந்த வெபினாரோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த webinar absolutely free to attend. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.